வணக்கம் நண்பர்களே. புறநானூறு அடுத்த பாடல் காவிரி அணையும் படப்பை. இந்த பாடலை பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டோன் யாருன்னா அம்பர்கிழான் அருவந்தை. இவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு. அம்பர் என்னும் ஊர் சோழ நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் காவிரி கரையில் இருந்த ஒரு ஊர். அங்கே அருவந்தை என்பவன் அந்த ஊருக்கு தலைவனாக விளங்கினான். இவன் கல்வி கேள்விகளிலும் சரி ஈகையிலும் சிறந்தவனாக இருந்தது மட்டும் இல்லாமல் செங்கோல் செலுத்தி நல்ல ஆட்சி நடத்தியதாக கருதப்படுகிறது. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான். துறை என்னன்னா வாழ்த்தியல், தலைவனை வாழ்த்தும் துறை. பாடலின் பின்னணி. ஒரு சமயம் கல்லாடனார் அம்பர்கிழான் அருவந்தையை காணச் சென்றார். அவன் அவரை, அதாவது அருவந்தை கல்லாடனாரை அன்போடு வரவேற்று உணவும் புத்தாடைகளும் அளித்தான். கல்லாடனார் அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு அவனை நெடுங்காலம் வாழ்க என வாழ்த்தினார். அந்த நிகழ்ச்சியை இந்த பாடல்ல கல்லாடனார் குறிப்பிடுகிறார். பாடல்: வெள்ளி தோன்ற புல்லுக்குரல் இயம்ப புலரி விடியல் பகடுபல வாழ்த்தி தன்கடை தோன்றினும் இளநி பிறன்கடை அகன்கண் தடாரி பாடு கேட்டு அருளி வரன்யான் நீங்கள் வேண்டி என் அறை நிலந்தினச் சிதைந்த சிதார் களைந்து வெளியது உடீ என் பசிகளைந்தோனே காவிரி அணையும் தாழ்நீர்ப் படர்ப்பை நெல்விளை கழனி அம்பர் கிழவோன் நல்லருவந்தை வாழியர் புல்லிய வேங்கட விறல்வரைப் பட்ட ஓங்கல் வானத்து உறையினும் பலவே. பாடலின் விளக்கம். வானத்தில் வெள்ளி முளைத்தது, பறவைகள் ஒலித்தன, பொழுது புலர ஆரம்பித்தது. அப்படி பொழுது புலர ஆரம்பிக்கும் அந்த நேரத்தில் நான் அம்பர்கிழான் அருவந்தையின் எருதுகளாகிய செல்வத்தை வாழ்த்தி அவன் மனையின் முற்றத்தில், அவனுடைய மனைக்கு செல்லாமல் மனையின் முற்றத்தில் நின்று என்னுடைய தடாரி பறையை அறைந்தேன். அந்த பறையின் ஒலியை கேட்ட அருவந்தை என் வறுமையை நீக்க விரும்பினான். வறுமையை நீக்க விரும்பி என் இடையில் இருந்த பழைதாய் கிழிந்திருந்த கந்தை துணியை அகற்றினான். அந்த துணி எந்த அளவுக்கு பழையதுன்னா மண் தின்னும்படியான ஒரு துணி. அந்த துணியை அகற்றி எனக்கு வெண்ணிற ஆடையை அளித்தான். அது மட்டும் இல்லை, எனக்கு உணவளித்து என் பசியை போக்கினான். எனக்கு ஆடையும் தந்தான், உணவையும் அளித்தான். அப்படிப்பட்ட அருவந்தை பல ஆண்டுகள் வாழ்வானாக. எவ்வளவு ஆண்டுகள்னா காவிரி ஆறு பாயும் தாழ்ந்த நிலத்தில் உள்ள தோட்டங்களையும் நெல் விளையும் வயல்களையும் உடைய ஆம்பர் என்னும் ஊர். அந்த ஊருக்கு உரியவனாகிய நல்ல அருவந்தை என்பவன் புள்ளி என்பவனுடைய வலிய வேங்கட மலையில் உயர்ந்த வானத்திலிருந்து பெய்யும் மழை துளிகளை விட பல ஆண்டுகள் வாழ்வானாக. மழை துளியை நம்ம கணக்கிட முடியாது, எண்ணிக்கையில் அடங்காதது. அதுபோல அருவந்தை அந்த மழை துளிகளை விட பல ஆண்டுகள் வாழ்வானாக என கல்லாடனார் அருவந்தையை வாழ்த்துகிறார். இந்த நிகழ்ச்சியை இந்த பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். நன்றி. வாழ்க வளத்துடன்.